Father Bishop Ezra Sargunam அவர்கள் மரித்தும் இன்னும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், நம்மோடு இருக்கிறார்கள். ஏனென்றால் என் தந்தை சகோதரன் தினகரன் அவர்கள் ஆண்டவரிடம் போன பிறகும் அவருடைய கண்ணீரும் அவருடைய ஜபங்களும் என்றும் பலன் பலன் அளித்து கொண்டிருக்கிறது. அது ஒரு நாளும் மரித்து போவதில்லை. அதே போல தான் ஐயா அவர்களுடைய வைராக்கியமும் கர்த்தருடைய ராஜ்யத்தை தேசத்தில் ஸ்தாபிக்க வேண்டும், எல்லாரும் ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும், வெளிச்சத்திற்குள் வர வேண்டும் என்ற வைராக்கியம் இன்னும் உயிரோடு இருக்கிறது. அதை ஆண்டவர் bishop kathiroli manickam அவர்கள் மூலமாக, பிரசிடென்ட் பிஷப் ஸ்டீஃபன் டேனியல் மூலமாக, இந்த மற்ற பேராயர்கள் மூலமாக இந்தியா முழுவதிலும் பாயச் செய்து கொண்டிருப்பதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன்.